கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மறுபடியும் உங்களை வாழ்த்துகிறேன். சத்தியத்தை நேசிக்கவும் சத்தியத்தின் மேல் பிரியமுள்ளவர்களாகவும் நீங்கள் மாற வேண்டும் என்பதற்காக நாங்கள் ஆண்டவரை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவர் நாம மேம்படுவதாக. நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அதே சகரியாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை 5ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். இவனை அவர் நோக்கி, நீ ஓடி இந்த வாலிபனிடத்தில் சொல்ல வேண்டியது என்னவென்றால், எருசலேம் தன் நடுவிலே கூடும் மனுஷர்கள் திரளினாலும் மிருக ஜீவன்களின் திரளினாலும் மதில் அல்லாத பட்டணம் போல் வாசஸ்தலமாகும். நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அது நடுவில் மகிமையாய் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, ஒரு பட்டணம் இருக்கு, எருசலேம் பட்டணம். இதை கர்த்தர் பார்க்கிறார். இந்த பட்டணத்தில் என்ன அப்படின்னு கேட்டா, மனிதருடைய திரளான கூட்டம் இருக்கு, மனுஷர்கள் திரளான கூட்டம், மிருக ஜீவனுடைய கூட்டம்லாம் இருக்கு. ஆனா அதுக்கு என்ன இல்லை அப்படின்னா மதில் இல்லை. ஒரு பட்டணம்னா மதில் இருக்கணும், ஒரு வீடுன்னா அதை சுற்றி ஒரு காம்பவுண்ட் இருக்கணும். அது ஒரு பாதுகாப்பு, அது ஒரு அலங்காரம். பாருங்க, பட்டணத்துல அந்த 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 மதில் இல்லாட்டா எல்லாம் வரும், எல்லா மிருக ஜீவன்களும் வரும், எல்லாம் போகும். எதிரி கூட வருவான் போவான். ஒரு வீடுன்னு இருந்துச்சா, ஒரு சுற்றி ஒரு காம்பவுண்ட் இருந்துச்சுன்னா, ஒரு மதில் இருந்துச்சுன்னா அதுக்குள்ள எதுவும் வராது. அப்போ அது ஒரு பாதுகாப்பு, ஒரு அலங்காரம், ஒரு அதனால தான் அவர் சொல்லாரு, எருசலேம் தங்கள் ஜனங்கள் கூடுகிற இடத்துல திரளான ஜனங்கள் கூடுறாங்க, மிருக ஜீவன்கள் இருக்கு, மனுஷர்கள் இருக்கு, ஆள்றாங்க. ஆனா என்ன இல்லை? மதில் இல்லை. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? மதில் இல்லை. அவர் 5ஆம் வசனத்துல சொன்னாரு, நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அது நடுவில் மகிமையாயிருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, அந்த பட்டணத்துக்கு இவர் என்னவா இருக்கிறாரா? அக்கினி மதிலாயிருக்கிறாரா. இந்த யோபுல கூட 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல சொல்லுவாங்க, கர்த்தர் யோபுவையும் அவனுடைய வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் வேலி அடைத்தாருன்ட்டு. இப்போ உங்களை சுற்றிலும் ஒரு வேலி அடைத்திருக்கிறார், அது உங்களுக்கு தெரியாது. அதாங்க மகிமை, அதான் மகிமை. அதை தாண்டி யாரும் உள்ள வர முடியாது. ஏவலோ சூனியமோ மாந்திரிகமோ அந்தகாரமோ அசுத்தமோ அருவருப்போ எதுவோ உள்ள வர முடியாது. ஏன்? லூசிபரே சொல்றாரே, நீர் யோபு சுற்றிலும் வேலி அடைக்கலையா, அந்த வேலியை கொஞ்சம் எடும், அதுக்கப்புறம் போய் தூசிக்கானா இல்லையான்னு பாரு அப்படின்ட்டு. ஆண்டவர் சொன்னாரு, எதை வேணாலும் எடுப்பேன், ஆனா என் தாசன் மேல நான் வைத்திருக்கிற நம்பிக்கை, அவன் ஒரு நாள் மறுதளிக்க மாட்டான்.
தேவநாமத்தை மகிமைப்படுத்துவானே தவிர மறுதலிக்க மாட்டான். அதே போல இந்த பட்டணங்கள் மதில் இல்லாத பட்டணமாக இருந்தாலும் நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அது நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொன்னா சொன்னதுதான், அவர் மாற மாட்டார். அவர் என்ன சொல்லாரு? நான் அதற்கு சுற்றிலும், இந்த பட்டணத்தை சுற்றிலும் அக்கினி மதிலை வைப்பேன். அக்கினி மதில்னா என்ன? மகிமை. அக்கினி மதிலா இருந்து நடுவில் மகிமையாக இருப்பேன் அப்படின்றார். அப்ப மகிமை எங்க இருக்குதோ அங்க பாதுகாப்பு, அங்கே ஒரு பாதுகாப்பு. அழிவில்லாத ஒரு பட்டணமாய், பாதுகாக்கப்பட்ட ஒரு பட்டணமாய், நிலைத்திருக்கிற பட்டணமாய், தேவனால் அங்கீகரிக்கப்பட்டணமா அது என்ன செய்யுதுன்னா மாறுது. எப்போ மகிமை வருதோ அப்ப பாதுகாப்பு உண்டாகுது. அதான் மகிமையான வழி மேலெல்லாம் காவல். மகிமை எங்க இருக்கோ அங்க காவல். இந்த பட்டணம் மதில் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாக இருப்பேன்றார். அவர் தான் மதில், அவர் தான் நமக்கு பாதுகாப்பு. புரியுதுங்களா? வேற எந்த பாதுகாப்பும் கிடையாதுங்க. அதை நீங்க நம்பிராதுங்க. மனுஷன் நம்பாதீங்க, கர்த்தரை நம்புங்க. நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, நீர் எங்களை சுற்றிலும் அக்கினி மதிலாக இருந்தது நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று சொன்ன அந்த வாக்கு தத்தம், அந்த வாக்குறுதி இன்றைக்கும் ஆண்டவரே ஒவ்வொரு பரிசுத்தவானுடைய வீடுகளிலும் நீர் மகிமையாய் காவலாய் இருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு நன்றி. தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்யுங்க. ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.